நீங்க சிம்ம லக்கணத்துல பிறந்தவங்களாங்க? உங்களோட குணாதிசயம் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். சிம்ம லக்கணம் ரொம்ப உக்கிரமான லக்கணங்க. அது வந்து ராசியில வந்து அஞ்சாவது ராசி சிம்ம ராசிங்க. உங்களுக்கு ரொம்ப கவர்ச்சி மிக்க எடுப்பான தோற்றமும் இருக்கும். உங்களுக்கு லேசான கேசமும் பெரிய மற்றும் உருண்டையான முகமும் கொண் இருக்கிறவங்களா இருப்பீங்க நீங்க. உங்க கலர் வந்து ரொம்ப சி சிவந்த கலரா இருக்கும். அதாவது நீங்க கொஞ்சம் சிகப்பாவே தான் இருப்பீங்க. நீங்க விளையாட்டு போட்டியில ரொம்ப நம்பிக்கையோட ரொம்ப ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பீங்க. ரொம்ப விறுவிறுப்பா செயல்படுறவங்களா இருப்பீங்க. மற்றவங்க கிட்ட மரியாதை காட்டி பணிவுடன் செயல்படுறவங்களா இருப்பீங்க. ஒரு லட்சியம் கொண்டவங்களா இருப்பீங்க நீங்க. நீங்க வந்து முன்கோபியா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம அம்மா கிட்டேருந்து உங்களோட அம்மா கிட்டேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருப்பீங்க. வெகு தொலைவிலே வசிப்பவர்களாக தான் இருப்பீங்க நீங்க. உங்களுக்கு பெ பெரும்பாலும் உங்களில் பெரும்பாலானவங்களுக்கு நிறைய சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தலை வந்து கொஞ்சம் மின்தலை வந்து கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து எடுப்பான கம்பீரமான மற்றும் ராஜ தோற்றம் இருக்கும். உங்க நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு ராஜ தோற்றம் இருக்கிறவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு உறவினர்களும் அதாவது ரிலேஷன்ஸும் ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. உங்கள் தொழில் திட்டத்துக்கு தலைவராக இருந்து நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து ஆணையிடக்கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எப்போதுமே இருக்கும். நீங்கள் எல்லாத்துலேயும் ஒளிவு மறைவற்றவங்களா இருப்பீங்க. உங்கள் எண்ணத்தில் ரொம்பவே உறுதியானவங்களாகவும் கோபக்காரவராகவும் இருப்பீங்க. நீங்கள் கலையிலையும் இசையிலையும் ரொம்பவே ஆர்வமாக இருப்பீங்க. ரொம்ப அதில் வந்து நாட்டம் செலுத்துவீங்க. உங்கள் திறமையில உங்களுக்கு பெருமளவு நம்பிக்கை இருக்கும். நீங்கள் செய்யறது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ரொம்பவே நம்பிக்கை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் குழந்தைங்க தான் இருக்கும். ஒன்று இல்லை ரெண்டு அப்படிப்பட்ட குழந்தைங்க தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய குழந்தைங்க பிறக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு குழந்தைகள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். நீங்கள் பெற்றோர்களை விரும்புகிறவங்களா இருப்பீங்க. நீங்கள் வெவ்வேறான போக்குகளை வந்து விருப்பமுடையவர்களாகவும் இருப்பீங்க. அரசியல்லையும் சமுதாயத்திலையும் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்கும். ஆராய்ச்சியில் ஆர்வமிக்கவங்களா இருப்பீங்க. நீங்கள் உங்கள் எண்ணங்களில் உறுதி படைச்சவங்களாகவும் இருப்பீங்க. முகஸ்துதிக்கு நீங்கள் வந்து இலகிவிடக்கூடாது. உங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க வந்து உங்களை முகஸ்துதி அதிகமாக முகஸ்துதி படுத்துகிறாங்க, அதுக்கு வந்து நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து இலகிடக்கூடாது. காதல் ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பீங்க நீங்கள். உங்கள் காதலை வந்து மிகுந்த ஆற்றலுடன் மகிழ்விப்பீங்க நீங்கள். லட்சிய காதலராக இருக்கிற நீங்கள் காதல் வேகத்தில் ஈடுப ஈர்க்கப்படலாம். மிகுந்த உணர்ச்சி வெறியும் சிற்றின்ப நாட்டமும் கொண்ட நீங்கள் வாழ்க்கையில பல சுபயோகங்களை அனுபவிப்பீங்க. உங்க இல்லம் மிகவும் கவர்ச்சியானதாக இருக்கும். நீங்க மிகவும் பணக்காரராகவும் செல்வ வாழ்க்கை வாழ்க்கையும் பெற்றவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ராஜ குடும்பத்தை சேர்ந்த நண்பர்களும் இருப்பாங்க. குடும்பத்திலையும் சமுதாயத்திலையும் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். ரொம்ப பெரிய அளவில் வந்து உங்களுக்கு அரசு சலுகையும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களில் நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு.